ஆண்ட பரம்பரைனா அனைத்து மக்களையும் அரவணைத்து சொல்லணும். அவன் தான் ஆண்ட பரம்பரை. நீ அந்த மாதிரி கேரக்டர் உன்ட்ட இல்லையே, எப்படி நீ ஆண்ட பரம்பரை ஆவ? ம் அதனால் தப்பு தம்பி. இது மேற்கொண்டு நம்ம அவங்கள நம்ம பேசுகிறத காட்டிலும் நம்ம மக்கள் ஒற்றுமையோடு இருக்கணும். எந்த ஒரு விஷயமா நடந்தாலும் எல்லாரும் ஒன்று கூடி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வழக்காக இருந்தாலும் ஒருமித்த குரலோட அதை சந்திக்கணும், அதை ஃபேஸ் பண்ணணும். அப்படின்னா தான் உனக்கான நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். அவனுக்கு என்ன, அவனுக்கு வந்தால் போகுது, இவனுக்கு என்ன, இவனுக்கு வந்தால் போகுது அப்படின்னு நீ தனித்தனியாக பிரிஞ்சு போய் இருந்தேன்னா உன்னைய துண்டாட பார்ப்பான். நீ ஒற்றுமையோடு ஒருமித்த குரலோடு உனக்கான உரிமையை பெற்றெடுக்கணும்னா எல்லோரும் ஒன்று சேரணும். அதுதான் என்னுடைய ஆசை. அதை தான் தியாகி இமானுவேல் சேகரனார் நினைத்தார். அவர் முப்பத்தி மூணு வயசில் அவர் சாகணும்னு அவருக்கு என்ன தலையெழுத்தா? ம் இல்லை அவர் குடும்பத்துக்காக இன்னைக்கு பாடுபட்டாரா? இந்த சமூகத்துக்காகத்தானே பாடுபட்டார். இந்த சமூகத்தில் நடக்கிற அவலங்களை தட்டி கேட்டார், எதிர்த்து கேட்டார். முப்பத்தி மூணு வயசுல தன்னை உயிரை நீத்தார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தலைவன்.